குடும்பத்தின் சூழ்நிலை நிமித்தமாய் நான் சிறுமைப்பட்டு போயிருக்கிறேன், மற்றவங்க எங்கள் குடும்பத்தை அற்பமாக எண்ணுகிறாங்க, இதை நிமித்தமாய் நாங்கள் குடும்பமாய் சிறுமைப்பட்டு போயிருக்கிறோம். அப்படிப்பட்ட நிலைமையில் இந்த நிகழ்ச்சியை பார்க்கலாம். இந்த நாள் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறாங்க, இந்த நாளில் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்கள் சிறுமையை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் கர்த்தர் செய்து உங்கள் மூலமாய் கர்த்தர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவாங்க. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அருமையானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிறது. உபாகமம் 26வது அதிகாரம் 6, 7, 8 வசனங்கள் இப்படியாய் சொல்லுகிறது. எகிப்தியர் எங்களை ஒடுக்கி எங்களை சிறுமைப்படுத்தி எங்கள் மேல் கடினமான வேலையை சுமத்தின போது எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டோம். கர்த்தர் எங்கள் சத்தத்தை கேட்டு எங்கள் சிறுமையையும் எங்கள் வருத்தத்தையும் எங்கள் ஒடுக்கத்தையும் பார்த்து எங்களை பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் மகா பயங்கரங்களினாலும் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் எகிப்திலிருந்து புறப்பட பண்ணி. சிறுமையை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்தாங்க. எகிப்தின் அடிமைத்தனத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் சிறுமைப்படுத்தப்பட்டாங்க, பாதிக்கப்பட்டாங்க. அந்த நாட்களில் நாங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டோம், கர்த்தர் எங்கள் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தார் என்று 7வது வசனம் சொல்லுகிறது. பாருங்க, கண்ணோக்கி பார்த்த கர்த்தர் ஓங்கிய புயத்தினாலும் பலத்த கரத்தினாலும் எங்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார் என்று இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்லுகிறாங்க. இன்றைக்கி அருமையானவர்களே, யார் உங்களை சிறுமைப்படுத்தினாங்களோ அந்த கண்கள் ஆச்சரியப்படுவண்ணமாய் கர்த்தர் உங்கள் கூட இருக்கிறாங்க என்பதை கர்த்தர் வெளிப்படுத்தி காட்டுவாங்க. இன்றைக்கும் விசேஷமாக இந்த நாளில் இந்த நிகழ்ச்சியை பார்க்க உங்களுக்கு கர்த்தருடைய ஆவியானவர் மறுபடியுமாய் மறுபடியுமாய் கொடுக்குற வார்த்தை, நாம் ஆராதிக்கிற கர்த்தர் இந்த நாளில் அற்புதங்களையும் அடையாளங்களையும் கர்த்தர் செய்து உங்கள் மூலமாய் கர்த்தர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவாங்க. ஏன்னு சொன்னால் பாருங்க, ஏசாயா 53வது அதிகாரத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது, இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சாபங்களையும் நோய்களையும் சிலுவையிலே சுமந்து தீர்த்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. நம்ம சமாதானமாக இருக்கணும், நம்ம சந்தோஷமாக இருக்கணும், நம்முடைய நோய்களிலிருந்து சாபங்களிலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டவர்களாய் ஆண்டவர் சமூகத்தை மகிழ்ந்திருக்கணும், தேவ சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்ளணும். அந்த ஒரு அர்ப்பணிப்போடு கூட ஆண்டவர் பாருங்க, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பாடுபட்டார், வாதிக்கப்பட்டார், சிறுமைப்படுத்தப்பட்டான்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது.
சமாதானத்தை உண்டு பண்ண ஆக்கின அவர் மேல் வந்தது. நம்ம சமாதானமாக இருக்கும்படியா கர்த்தர் இயேசு கிறிஸ்து சிறுமைப்படுத்தப்பட்டார். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்ற வார்த்தையின்படி ஒருவேளை வியாதி நிமித்தம் இந்த நாள் சிறுமைப்பட்டு போய் இருக்கலாம். இன்றைக்கி அவருடைய தழும்புகளால் குணமாகும்படியாய் கர்த்தர் சிறுமைப்படுத்தப்பட்டார். இன்றைக்கி ஒருவேளை குடும்பத்தின் சூழ்நிலை நிமித்தமாய் நான் சிறுமைப்பட்டு போயிருக்கிறேன், பிள்ளைங்க ரட்சிக்கப்படலை, குடும்ப தலைவர் ரட்சிக்கப்படலை, இல்லை குடும்ப தலைவி ரட்சிக்கப்படலை, குடும்பம் ரட்சிக்கப்படாத குடும்பமாக இருக்க நிமித்தமாக பலருடைய பரியாசமான வார்த்தை, மற்றவங்க எங்கள் குடும்பத்தை அற்பமாக எண்ணுகிறாங்க, இதை நிமித்தமாய் நாங்கள் குடும்பமாய் சிறுமைப்பட்டு போய் இருக்கிறோம். அப்படிப்பட்ட நிலைமையில் இந்த நிகழ்ச்சியை பார்க்கலாம். இந்த நாள் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறாங்க, இந்த நாளில் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்கள் சிறுமையை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து உங்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும்படியாய் கர்த்தர் இந்த நாள் உங்களோடு கூட பேசி கொண்டே இருக்கிறாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி சொன்னாங்களோ, கர்த்தர் எங்கள் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தார், ஓங்கிய புயத்தினாலும் பலத்த கரத்தினாலும் கர்த்தர் எங்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார் என்று சொன்னார்களோ, அதே போல் இந்த நாளில் இந்த நிகழ்ச்சியை பார்க்க உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சொல்ல போகிறீங்க, கர்த்தர் தம்முடைய ஓங்கிய புயத்தினாலும் பலத்த கரத்தினாலும் கர்த்தர் எங்களுக்கு அற்புதங்களை செய்தார். பாருங்க, வேதாகமத்தில் பார்க்கிறோம், கிதியோனை குறித்து பார்க்கிறோம். தேவதூதன் கிதியோனிடமாக வந்து சொல்லுகிற காரியம், பராக்கிரமசாலிய கர்த்தர் உன் கூட இருக்கிறார் என்று சொன்னார். உடனே கிதியோன் அதுக்கு என்ன சொல்கிறாரு? கர்த்தர் என் கூட இருந்தா ஏன் எங்களை மீதியான கையில் ஒப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே பாருங்க, இல்லை, ஆண்டவருடைய வார்த்தை கடந்து வருது. மீதியானரை ஒரு மனுஷனை முறியடிப்பது போல நீ முறியடிப்பாய், பயப்படாதே என்று ஆண்டவருடைய வார்த்தை கடந்து வரும். அப்போ கிதியோன் சொல்லுகிறாரு, நான் சிறுமைப்பட்டவன், என் குடும்பம் எளிமையான ஒரு குடும்பம் அப்படின்னு சொன்ன உடனே ஆண்டோட வார்த்தை வருது, இல்லை, உனக்கு இருக்கிற பலத்தோடு புறப்பட்டு போ, அனுப்புகிறோம் நான் அல்லவா என்று கர்த்தர் சொல்லுகிறாங்க. கர்த்தர் ஜெயத்தை, மீதியான் மீது ஜெயத்தை கர்த்தர் கொடுக்குறாங்க. இன்றைக்கி ஒருவேளை என் குடும்பம் எளிமையான குடும்பம், நாங்கள் சிறுமைப்பட்டு போய் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒருவேளை இந்த நாளில் எங்கே நாங்கள் உயர்த்தப்பட முடியும், எங்கே எங்களுடைய சிறுமை, எப்படி எங்கள் சிறுமைப்பட்டு போன நிலைமை மாறும், அப்படிப்பட்ட கேள்விக்குறியோடு ஒருவேளை இந்த நாளில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டே இருக்கலாம். கிதியோன் சொல்கிறார், தேவதூதன் சொன்ன உடனே பராக்கிரமசாலியே கர்த்தர் உன் கூட இருக்கிறான்னு சொன்னோன்னு கிதியோன் என்ன சொல்கிறாரு, கர்த்தர் எங்கள் கூட இருந்தால் ஏன் எங்களை மீதியான கையில் ஒப்பு கொடுக்கணும்னு கேட்டார். கிதியோனை போல இந்த நாளில் அப்படிப்பட்ட கேள்விக்குறியோடு கூட ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கலாம். கர்த்தர் கிதியோனை பார்த்து சொன்ன கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறாங்க, இல்லை, கர்த்தர் உங்கள் கூட இருக்கிற கர்த்தர் உனக்கு இருக்கிற பலத்தோடு புறப்பட்டு போ, அனுப்புகிற நானல்லா என்ற வார்த்தையின்படி கர்த்தர் உங்கள் கூட இருந்து செயலாற்றுவாங்க. ஆண்டவர் கிதியோனை பார்த்து என்ன சொன்னாங்க? மீதியானியரை ஒரு மனுஷனை முறியடிப்பது போல நீ முறியடிப்பாய், நான் உன் கூட இருந்து வெற்றியை தருவேன், உன் கூட இருந்து ஜெயத்தை கொடுப்பேன், உன் கூட இருந்து நான் செயலாற்றுவேன், உனக்காக நான் வழக்காடுவேன், நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன்.
அருமையான இந்த நாளில் கூட எந்த சூழ்நிலை நிமித்தமாய் இந்த நாள் சிறுமைப்பட்டு போயிருக்கிறீங்களோ, உங்கள் சிறுமையை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்க தேவன் மாத்திரமல்ல, சிறுமையில் இருக்கிற உங்களை கர்த்தர் தூக்கி எடுத்து உன்னதங்களிலே கர்த்தர் அமரச் செய்வார். ஏசாயா 53 சொல்லப்படுகிறதுல, நமக்காகத்தான் அவர் பாதிக்கப்பட்டார், ஒதுக்கப்பட்டார், புறக்கணிக்கப்பட்டார், அவர் காயப்பட்டார். நமக்கு சமாதானம் உண்டு பண்ணும்படியான ஆக்கினே அவர் மேல் வந்தது. இன்னைக்கு எந்த சூழ்நிலை நிமித்தமாய் சமாதானத்தை இழந்து சிறுமைப்பட்டு போய் இருக்கிறேனே என்ற அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். இந்த நாள் அருமையான சகோதரி சகோதரனே, சமாதானத்தை கட்டளையிடும்படியாகத்தான், தேவ சமாதான குடும்பத்தில் காணப்படும்படியாகத்தான் கர்த்தர் தம்மை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். அந்த கர்த்தருடைய கரத்தில் உங்களை அர்ப்பணிப்பது மாத்திரமல்ல, விசுவாசத்தோடு காத்துருங்க. என் சிறுமை மாறும்படியாய் கர்த்தர் சிறுமைப்படுத்தப்பட்டார். கர்த்தரின் சிறுமையை கண்ணோக்கி பார்க்க தேவன் மாத்திரமல்ல, என் சிறுமையிலிருந்து எங்களை கர்த்தர் குடும்பமாய் தூக்கி எடுத்து சாட்சியாக நிறுத்துவார். யார் எங்களை சிறுமைப்படுத்தும்படியான வார்த்தை சொன்னாங்களோ அந்த நாவு சொல்லும்படியாக உங்களோடு கூட கர்த்தர் இருக்கா என்று சொல்லும்படியாய் கர்த்தர் வழிகளை திறப்பாங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பாங்க, கர்த்தர் ஆசீர்வாதமாக வைப்பாங்கன்ற விசுவாசத்துக்குள்ள முதல்ல வந்துருங்க. அப்படி ஆண்டவர் பேரில் வைத்திருக்க விசுவாசம் குறைபடாதபடி காத்துக்கொள்ளுங்க. இன்னும் கூட நம்ம பார்க்கலாம், குறைபட்டு போயிருந்த அன்னாளுடைய சிறுமையை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்தாங்க. சிறுமைப்பட்டு போயிருந்த அன்னாள் குழந்தை இல்லாத நிமித்தமாக வேதனையோடு நிந்தனைக்கு மத்தியிலே பரியாசத்துக்கு மத்தியில் சிறுமைப்பட்டு போயிருந்த அன்னாளுடைய சிறுமையை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்தாங்க. பெனின்னாள் அன்னாளை மனமடிவாக்கினாள் என்று ஆண்டுடைய வார்த்தை சொல்லப்படுகிறது. அந்த நிலைமையில் அன்னாள் செய்த ஒரு காரியம், ஆண்டுடைய சமூகத்தில் கூப்பிட ஆரம்பித்தாங்க. ஆண்டுடைய சமூகத்தை தன்னுடைய பாரங்களை சொல்லி ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. இன்றைக்கு அருமையான ஆண்டுடைய சமூகத்தில் சொல்லுகிறது நிறுத்தவே செய்யாதீங்க. அழுதாங்க, எவ்வளோ நேரம் ஜெபித்தாங்க அன்னாள். உள்ளத்தில் உள்ள பாரங்களெல்லாம் ஆண்டுடைய சமூகத்தில் ஊற்றி ஜெபித்தாங்க, ஒன்றையும் மறைத்து வைக்கலை. ஏன்னா பாரங்களை மாற்றி நம்மளை துக்கங்களை மாற்றி நம்மை சந்தோஷப்படுத்துறது இயேசு ஒருவரால் தான் முடியும். அந்த ஆண்டுடைய பாதப்படியில் போய் அவங்க துக்கம் சந்தோஷமாய் மாறும் வரைக்கும் அவங்க அழுது ஆண்டோடைய சமூகத்தில் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணினாங்க. அந்த விண்ணப்பத்தின் சத்தத்தை கர்த்தர் கேட்டாங்க. கர்த்தர் அன்னாளுடைய சிறுமையை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்தாங்க. அன்னாளுக்கு ஆண்டவர் ஒரு ஆண் மகனை கர்த்தர் கொடுத்து கர்த்தர் மகிழச் செய்தாங்க, கர்த்தர் தலை நிமிரச் செய்தாங்க. இன்றைக்கும் எந்த குறைவோடு கூட சிறுமைப்பட்டு போய்விட்டேனே என்ற நிலைமையில் அந்த நிகழ்ச்சியை பார்க்கலாம்.
ஒருவேளை குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபிக்கிறேன், குழந்தை இல்லாத நிமித்தமாய் பலர் என்னை மடமடிவாக்குறாங்க, பலர் என்னை நிந்திக்கிறாங்க, அற்பமாய் பேசுகிறாங்க, அப்படிப்பட்ட நிலைமையில சிறுமைப்பட்டு போயிருக்கிறேன்ற நிலைமையில ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்க்கலாம். அருமையான சகோதரி, அன்னாளின் கண்ணீருக்கு மன இறங்கின கர்த்தர் உங்களை கண்ணீருக்கு மனம் இறங்குவாங்க. அவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. கண்ணீரை காண்கிற தேவன் மாத்திரமல்ல, கண்ணீரை துடைக்கிற தேவனும் கூட. இந்த நாளில் இவ்வளோ மாதம் ஆயிற்று, இத்தனை வருடம் ஆயிற்று, ஆண்டவரின் சத்தத்தை கேட்கல சொல்லி உங்கள் ஜெபத்தை நிறுத்தாதீங்க. அன்னாளை போல் உங்கள் பாரத்தை ஆண்டவர் சமூகத்தில் ஊற்றிருங்க. ஆண்டவரே, என்னுடைய கண்ணீருக்கு பதில் கொடுக்கிற தேவன் நீங்கள் ஒருவர் தான். ஆண்டவர், என் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிற நீங்கள் ஒருவர் தான். ஏன்னா கற்பத்தின் கனி கர்த்தரால் சுதந்திரம் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஆண்டவர் இந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும், உங்களால் தான் கொடுக்க முடியும். என்னை ஆசீர்வதிங்க ராஜா, நான் கர்த்தர் கொடுத்த குழந்தை என்று எங்கே போனாலும் சாட்சி சொல்லுவேன், உங்கள் நாமத்தை உயர்த்துவேன்னு சொல்லி அன்னாளை போல பொருத்தனையோடு கூட ஜெபிங்க. அந்த பொருத்தனையின் ஜெபத்தை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து இந்த நாள் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வார்த்தையின்படி சிறுமைப்பட்டு போய் இருக்கிற உங்களை கர்த்தர் தலை நிமிரச் செய்வாங்க, உங்களை மகிழச் செய்வாங்க, உங்களை ஆசீர்வதிப்பாங்க, குழந்தை பாக்கியத்தை கர்த்தர் கொடுப்பாங்க. அது மாத்திரமல்ல, ஒருவேளை நெருக்கப்பட்டு போன நிலைமையில, வருமானம் குறைபட்டு போன நிலைமையில, ஆசீர்வாதம் குறைபட்டு போன நிலைமையில, தொழில் வியாபாரத்தில் ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை பார்க்க முடியல, அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இந்த நாளில் கூட இந்த நிகழ்ச்சியை பார்க்கலாம். குறைபட்டு போய் இருக்கிறேனே, ஒரு நிறைவு வேணுமே, அப்படிப்பட்ட நிலைமையில இந்த நிகழ்ச்சியை பார்க்கலாம். ஆண்டுடைய சமூகத்தில் நீங்கள் சொல்லுகிறத ஜெபிக்கிறத நிறுத்தாதீங்க. ஆண்டுடைய சமூகத்தில் விசுவாசத்தோடு கூட ஆண்டுடைய சமூகத்தில் நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்க. கர்த்தர் உங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற நாளை நீங்கள் ஜெபிக்க ஆரம்பித்த உடனே கர்த்தர் முன்குறித்து விட்டாங்க. அதை பெற்றுக்கொள்ளும்படியாய் முழு மனதோடு ஒரு மனதோடு கூட ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கும் பொழுது குறைவுகளை நிறைவாக்குற கர்த்தர் உங்கள் குறைவுகளை கர்த்தர் நிறைவாக்குவாங்க. எதன் நிமித்தமாக யாருக்கு முன்பாக சிறுமைப்பட்டு போனீங்களோ அந்த கண்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்கள் தலை நிமிரச் செய்வாங்க. அருமையானவர்களே, ஊழியத்தின் பாதையில் கூட ஒரு அருமையான சகோதரி பாருங்க, ஜெபிக்கும்படியாக கடந்து வந்தாங்க. உங்களுடைய விசுவாசம் பலப்படும்படி அந்த சாட்சியை நான் உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்கிறேன். அருமையான சகோதரி சொன்ன ஒரு காரியம், எனக்கு திருமணம் முடிந்து 2 குழந்தைங்க இருக்கிறாங்க. ஆனால் என்னுடைய கணவன் வீட்டாரோடு நாங்கள் குடும்பமாக இருக்கிறோம். கணவனுடைய தங்கை வீடும் பக்கத்தில் தான், என் நாத்தனார் வீடும் அருகாமையில் தான் இருக்குது. என்னுடைய கணவருக்கு மூத்த சகோதரனும் எங்களோடு தான் இருக்கிறாங்க. மாமனார் மாமியார் நாங்கள் எல்லாம் ஒரே குடும்பமாக இருக்கிறோம். ஆனால் நான் ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்திலேருந்து வந்தது நிமித்தமாக என்னை அவங்க வந்து அற்பமாக எண்ணுவாங்க. மாமியார் மாமனார் ஆகட்டும், என்னுடைய கணவனுடைய மூத்த சகோதரனுடைய மனைவியாக இருக்கட்டும், என்னுடைய நாத்தனாராக இருக்கட்டும், என்னை பார்த்து அற்பமாக சொல்லுவாங்க. உங்கள் குடும்பம் எளிமையான குடும்பம் தானே, சாதாரண ஒரு குடும்பம் தானே, உங்கள் வீட்டில் ஒரு முழுமையான ஆசீர்வாதம் இல்லை, பல வகையில் என்னை என் குடும்பத்தையும் அற்பமாய் பேசுவாங்க. ஒரு சொந்த வீடு கூட என் பெற்றோருக்கு கிடையாது. கஷ்டத்துக்கு மத்தியில் தான் என்னையும் என் தங்கையும் வளர்த்தாங்க. கர்த்தருக்குள்ளே நாங்கள் வளர்க்கப்பட்டோம். ஆகையினால் இந்த சிறுமைப்பட்டு போன நிலைமையை, எளிமையான எங்கள் நிலைமையை பார்த்து அடிக்கடி குடும்பத்தினர் எங்களை சொல்லுவாங்க. அது நிமித்தமாய் நான் வேதனைப்படுவது உண்டு. ஆனால் இந்த நாளில் பாருங்கள், அவங்க சொல்லுகிற வார்த்தை தினந்தோறும் ஏதாவது ஒரு முறையாவது அந்த வார்த்தையை கேட்க முடிய நிலைமை ஆகிறது. சிறுமைப்பட்டு போன ஒரு குடும்பம் ஆயிட்டே, நீ எளிய குடும்பத்தில் தானே வந்த அப்படின்ற வார்த்தையை கேட்க கேட்க எனக்கு ரொம்ப வேதனை. என்னைய மாத்திரமல்ல, என் பெற்றோரையும் அதோடு சேர்ந்து அவங்க சொல்லும் பொழுது எனக்கு அந்த வார்த்தையை தாங்கிக் கொள்ளவே முடியலை. எனக்கு என்ன செய்யனே தெரியல. தனியாகவும் நாங்கள் தனி குடித்தனமும் போக முடியாது. எனக்கு தாங்கக்கூடிய பலனை தரும்படியாக நீங்கள் ஜெபிங்க. நான் ரட்சிக்கப்பட்ட சகோதரி, ஆண்டவரை அபிஷேகித்திருக்கிறேன், ஆண்டவரை மாத்திரம்தான் நம்பி இருக்கிறேன். இந்த சூழ்நிலையில் நான் இதை அந்த வார்த்தை தாங்கி கொள்ளக்கூடிய ஒரு பலனை, அவங்க என்னை சிறுமைப்படுத்தி பேசுகிற அந்த வார்த்தையை தாங்கக்கூடிய பலனை எனக்கு கர்த்தர் கொடுக்கும்படியாக எனக்காக ஜெபிங்க. அந்த சகோதரி அழுது சொன்ன ஒரு காரியம், சிறுமைப்பட்டு போயிருக்க நிலைமையை மாற்றட்டும், என் குடும்பத்தை ஆசீர்வதிக்கட்டும், என் பெற்றோரை அவங்க முன்னாடி கர்த்தர் ஆசீர்வதித்து வைக்கட்டும்னு அவங்க சொல்லலை. இந்த சிறுமைப்படுத்தும்படியான வார்த்தை சொல்கிறாங்களே, அந்த வார்த்தையை தாங்கி கொள்ளக்கூடிய பலனை கர்த்தர் எனக்கு கொடுக்கும்படியாக எனக்கு ஜெபிங்க, எனக்கு தாங்க முடியலை அப்படின்னு சொல்லி கடந்து வந்தாங்க. அந்த அன்பு சகோதரிக்காய் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் சொன்னாங்க, உன் சிறுமையை கண்ணோக்குகிற தேவன் நான் உன் கூட இருக்கிறேன் என்பதை நான் உன் வாழ்க்கையில வெளிப்படுத்தி காட்டுவேன் என்று அந்த சகோதரியோடு கூட கர்த்தர் பேசினாங்க. அந்த சகோதரிக்கும் ஆண்டவர் கொடுத்த ஆலோசனைப்படி விசுவாசத்தோடு உங்கள் ஜெபத்தை விட்டுறாதீங்க. ஆண்டவர் சமத்தில் விசுவாசத்தோடு ஜெபிங்க. நீங்கள் கர்த்தருடைய பிள்ளை, உங்கள் கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதை கர்த்தர் வெளிப்படுத்தி காட்டுவாங்க. ஆனால் அந்த வார்த்தையை கேட்டவுடன் உள்ளே உடைந்து போகாதபடி ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் நீங்கள் உங்கள் அறையில் போய் ஜெபிக்க ஆரம்பித்துருங்க. ஆண்டவரே, இந்த வார்த்தை நிமித்தமாக நான் வேதனைப்படக்கூடாது, இந்த வார்த்தையை தாங்கக்கூடிய பலனை எனக்கு தாருங்க, நீங்கள் என் கூட இருந்து செயலாற்றுவீங்க, உமக்கு நன்றி என்று சொல்லி நன்றி சொல்லி ஜெபித்து விட்டு வாங்க, கர்த்தர் பார்த்து கொள்வாங்கன்னு ஆலோசனை கொடுத்து அனுப்பினேன். அருமையான சில மாதங்கள் கடந்து சென்றது. அப்போ ஒரு நாள் இந்த சகோதரி மறுபடியும் என்னை பார்க்க வந்த பொழுது சொன்னாங்க, நான் அந்த ஆண்டவர் சொன்ன ஆலோசனைப்படி ஜெபிக்க ஆரம்பிப்பேன். அவங்க சொன்ன வார்த்தையை கேட்ட உடனே என் மனதுக்குள்ளேயே ஜெபிக்க ஆரம்பிப்பேன். என் அறையில் போய் தனித்து ஜெபிக்கும் போது, ஆண்டவரே நீங்கள் இந்த நிலைமையில் இருக்க என்னை இதே இடத்துல கனப்படுத்துவீங்க, சிறுமையை கண்ணோக்கி பார்க்க தேவன் என் கூட இருக்கிறீங்க, நன்றி சொல்லி ஜெபிக்க ஆரம்பித்தேன் ஆண்டி. அதுக்கப்புறம் அந்த வார்த்தை என்னை ரொம்ப வேதனைப்படுத்தலை, கர்த்தர் பார்த்து கொள்வாங்க. நாட்கள் வந்தது. ஒரு நாள் என் ஜெபாரிலிருந்து நான் வெளியே வரும்பொழுது என்னுடைய மாமியார் தான் என்னை வந்து பார்த்து கேட்டாங்க, இவ்வளோ தூரம் நானும் வீட்டில் என் மகா எல்லாரும் உன்னைய பல வார்த்தைகள் சொன்னால் கூட ஒரு நாள் கூட நீ எங்களிடமாய் கோபப்பட்டது கிடையாது, எதிர்த்து பேசினது கிடையாது.
ஆனால் நீ இன்றைக்கி உன் அறையில் போய் எங்கள் எல்லாருக்காகவும் நீ ஜெபிக்கிற சத்தத்தை நான் கேட்டேன். உன் அறை வாசலில் நின்று கதவு அடைத்திருந்தாலும் நீ சத்தம் போட்டு ஜெபிக்கிற ஜெபத்தை நான் கேட்டேன். இப்படி உன்னுடைய உள்ள உடையும்படியான வார்த்தை நாங்கள் சொன்னால் கூட நீ எங்களை ஆசீர்வதித்து ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்கிற ஜெபத்தை நான் கேட்டேன். மெய்யாகவே கர்த்தர் உன் கூட இருக்கிறார் என்று சொல்லி அந்த அருமையான மக சொன்ன ஒரு காரியம், என் மாமியார் குடும்பத்தில் என்னென்ன பிரச்சனையெல்லாம் உண்டோ அவ்வளோத்தையும் மனம் திறந்து என்கிட்ட சொன்னாங்க. ஆண்டி சொல்லி, நீ மெய்யாகவே கர்த்தருடைய பிள்ளை, நீ ஜெபிக்கிற ஒரு மகன், நீ ஜெபிக்கும் பொழுது ஜெபம் கேட்கப்படும். இந்த குடும்பத்தில் இவ்வளோ சூழ்நிலைகள் இருக்குது, தொழில் வியாபாரத்தில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, என் சரீரத்தை இவ்வளோ பலவீனம் இருக்குது, நீ ஜெபி, உன் ஜெபத்தின் மூலமாய் கர்த்தர் அந்த குடும்பத்தில் இன்னும் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிடுவாங்க, எனக்கு ஒரு சுகத்தை கர்த்தர் கொடுப்பாங்கன்னு சொல்லி என் கரத்தை பிடித்து கொண்டு முதலாவது என் மாமியார் தான் என் கூட இந்த வார்த்தையை பேச ஆரம்பித்தாங்க. நான் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஆண்டவரே, என்னுடைய மாமியார் நல்ல சுகபலத்தை தாருங்க, இந்த குடும்பத்தில் உடைய தொழில் வியாபாரம் இன்னும் ஆசீர்வதிக்கப்படட்டும், என் ஜெபத்துக்கு பதில் தாருங்க, நான் உங்கள் பிள்ளை, நீங்கள் என் கூட இருக்கிறீங்க என்பதை குடும்பத்தார் அறிந்து கொள்ளும்படியாய் ஆண்டவரே தகப்பன், இந்த சிறுமைப்பட்டு போயிருக்கேன், சிறுமை மாறும்படியாய் நான் கர்த்தருடைய பிள்ளை என்பதை வெளிப்படுத்தி காட்டும்படியாய் இந்த குடும்பத்தில் ஆசீர்வதிங்க, என் மாமியாருக்கு சுகபலத்தை தாருங்கன்னு சொல்லி தொடர்ந்து ஜெபிக்க ஆரம்பித்தேன். கர்த்தர் நல்ல சுகபலத்தை என் மாமியார் கொடுக்க ஆரம்பித்தாங்க. குடும்பத்தில் தொழில் வியாபாரத்தை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தாங்க. இதை நிமித்தமாய் என் நாத்தனார், என் கணவனுடைய அண்ணன், மனைவி எல்லாரும் எனக்காக ஜெபிங்க என்று சொல்லும்படியாய் என் ஜெப உதவியை நாடி வர ஆரம்பித்தாங்க. கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டார். சிறுமைப்பட்டு போயிருந்த என் ஜெபத்தை கர்த்தர் கேட்டு யார் என்னை சிறுமைப்படுத்தினாங்களோ அவங்களுக்கே கர்த்தர் என்னை ஆசீர்வாதமாக வைத்தாங்க. அந்த நாவு சொன்னது, நீ கஷ்டப்பட்டவ, நீ சிறுமைப்பட்டவன்னு சொன்ன அந்த நாவு மெய்யாகவே நீ கர்த்தருடைய மக, உன் கூட கர்த்தர் இருக்கிறார், கர்த்தர் உன் ஜெபத்தை கேட்டு எங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்கிறார் என்று என்னை ஆண்டோடைய நாம மகிமைக்கென்று அவங்க வார்த்தைகள் சொன்னதை கேட்ட உடனே நான் ஆண்டவரை மனதார நான் துதித்தேன். கர்த்தர் அதே குடும்பத்தில் சிறுமைப்படுத்த, அதே குடும்பத்தில் சிறுமைப்படுத்தப்பட்ட போன என்னை அவர் இந்த குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் வைத்தாங்க என்று சொல்லி அந்த சகோதரி ஆண்டோடைய நாமத்தை மகிமைப்படுத்தினாங்க. இன்னைக்கு அருமையானவளே, எந்த சூழ்நிலையில் சிறுமைப்பட்டு போயிருக்கிறீங்களோ அந்த நிலைமையில் ஆண்டுடைய சமூகத்தில் உங்கள் விசுவாசம் குறைபடாதபடி, உங்கள் ஜெப நேரம் குறைபடாதபடி, சிறுமைப்பட்டு போன சூழ்நிலையை மறந்து இதெல்லாம் கர்த்தர் பார்த்து கொள்வார் அந்த விசுவாசத்தோடு ஜெபிங்க. இன்றைக்கும் கர்த்தர் மறுபடியும் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறாங்க, எந்த காரியத்தில் சிறுமைப்பட்டு போய் இந்த நாள் இந்த நிகழ்ச்சியை, இந்த வார்த்தையை, ஆண்டோட வார்த்தையை கேட்குறீங்களோ, கர்த்தர் உங்கள் சிறுமையை கண்ணோக்கி பார்க்கிற தேவன் மாத்திரமல்ல, சிறுமைப்பட்டு போயிருக்க உங்கள் கூப்பிடுதலை கர்த்தர் கேட்டு உங்களுக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்வாங்க, அதிசயங்களை கர்த்தர் நடப்பிப்பாங்க. மெய்யாகவே நீங்கள் கர்த்தருடைய குடும்பம் என்பதை கர்த்தர் வெளிப்படுத்தி காட்டுவாங்க. அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் இந்த நாள் நம்ம எல்லாரும் இணைந்து ஜெபிப்போம். நான் ஜெபிக்கலாம். ஸ்தோத்தரிக்கிற ராஜா, நாங்களுமே நன்றியோடு துதிக்கிறோம், சோதரிக்கிறோம் ஐயா. உள்ளத்தின் ஆழ்த்து நன்றி செல்லுகிறோம் ஐயா. இந்த நாளில் கூட ஆண்டவரே, சிறுமையை கண்ணோக்கி பார்க்கிற கர்த்தர் தகப்பனே பேசின ஒவ்வொரு வார்த்தைகளுக்காய் நன்றி ராஜா. என்னென்ன காரியத்தின் நிமித்தமாய், யார் யார் மூலமாய் ஆண்டவரே, என்னென்ன சூழ்நிலை நிமித்தமாய் ஆண்டவரே நாளை சிறுமைப்பட்டு போயிருக்கிறோம் என்று ஆண்டவரே உங்கள் சமூகத்தில் ஆண்டவரே தங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறாங்களோ அவர்களை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த நாள் சிறுமை மாறும்படியாய் ஆண்டவரே நீங்கள் சிறுமைப்படுத்தப்பட்டீங்களே ஆண்டவரே. ஆண்டவரே தகப்பனை உங்களை ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தீங்களே ஆண்டவரே, சமாதானத்தை உண்டு பண்ண ஆக்கினை உங்கள் மேல் வந்ததல்லவா ஆண்டவரே. அந்த கர்த்தர் ஆண்டவரே கிருபையாய் ஆண்டவரே சிறுமையை கண்ணோக்கி பார்த்த ஆண்டவரே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதங்களை அதிசயங்களை நடப்பித்த ஆண்டவரே, ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்தை கர்த்தர் சாட்சியாக நிறுத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. இஸ்ரவேல் ஜனங்கள் சொன்ன வாடியாய் ஆண்டவரே நாங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டோம், கர்த்தர் எங்களுக்கு அற்புதங்களை செய்தார், எங்கள் சிறுமையை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்தார் என்று சொன்னாங்களே, அதே வண்ணமாய் இந்த நாளில் ஆண்டவரே ஒவ்வொரு மீது இன்னும் விசேஷித்த ஜெபம் ஊற்றப்படுவதாக. விசுவாசத்தோடு ஜெபிக்கக்கூடிய ஜெபாவின ஒவ்வொரு நிரப்பிருங்க ஆண்டவரே. சிறுமையை மாற்ற கர்த்தரை தவிர வேறு வழியே கிடையாது என்ற அர்ப்பணிப்போடு உங்க சமூகத்தை இன்னும் காத்திருந்து ஜெபிக்க கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. விசேஷமாய் குழந்தை பாக்கியம் இல்லாத நிமித்தமாய் ஆண்டவரே சிறுமைப்பட்டு போயிருக்கிறேனே இந்த ஆண்டவரே, இந்த வேளையில் ஆண்டவரே கண்ணீரோடு ஜெபிக்கிற ஓவருடைய கண்ணீருக்கும் என் கர்த்தர் மன இறங்கி அற்புதங்களை செய்யுங்க ராஜா. அந்நாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்த கர்த்தர் இன்றைக்கு ஆண்டவரே மாறாதவராக இருக்கிறபடியால் நன்றி. நீங்க பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல ஆண்டவரே, உங்க வல்லமை குறைந்து போகல ஆண்டவரே. இந்த நாளில் ஆண்டவரே கண்ணீருக்கு பதில் கொடுத்த ஆண்டவரே சிறுமையை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து கற்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கற்பத்தின் கனி கர்த்தரால் வரும் சுதந்திர வார்த்தையின்படி ஆசீர்வதிங்க ராஜா. கர்த்தருடைய கரம் பொறுப்படுத்திக் கொண்ட தயவுக்காய் நன்றி. இந்த நாள் எந்தெந்த காரியத்தில் சிறுமைப்பட்டோம் என்று ஜெபிக்கிறாங்களோ ஒவ்வொரு கர்த்தர் சாட்சியா நிறுத்தி உங்க நாமத்தை மகிமைப்படுத்த போற கிருபைக்காய் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஐயா. தொடர்ந்து விசுவாசத்தோடு கூட ஜெபிக்கக்கூடிய ஜெபாவியை கர்த்தர் கொடுத்துருங்க. உங்க நாமத்தை இந்த நாள் இணைந்து ஜெபித்த ஒவ்வொரு குடும்பத்தின் மூலமாய் கர்த்தர் மகிமைப்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஜெபத்தை கேட்டபடியால் நன்றி. உங்க நாம மகிமைப்பட போறபடியால் ஸ்தோத்திரிக்கிறேன். உங்க கிருபையின் கரத்திற்குள்ளாய் என்னோடு கூட இணைந்து ஒவ்வொரு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். கர்த்தர் வேலி அடைத்துக் கொள்ளுங்க. உங்க நாம தொடர்ந்து மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639-353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.